அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோ and welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, நம்ம நாட்டில் கண்ட்ரோவர்ஷியலான சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு, அதோட நல்ல விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. என்னதான் அந்த கண்ட்ரோவர்சி அப்படின்னு பார்த்தா, என்ன ரினோசா ரொம்ப லேட்டாகி பேசுறீங்க, இதெல்லாம் நீங்க முன்னாடி எல்லாம் பேசியிருக்கணும், பத்து நாளைக்கு முன்னாடி நடந்ததை இப்போ வச்சு பேசிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, கடந்த மே முப்பத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான உயர்தர, அதாவது கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்குரிய Results எல்லாம் வெளியாகிச்சு இல்லையா? அந்த வகையில பாத்தீங்கன்னா திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜாஹிரா ஸ்கூல்ல உள்ள எழுபது பேரினுடைய Results மாத்திரம் வரல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. இது அடுத்த நாளே வந்து அதிகமாக பேசப்பட்டது. ஆனா பெரும்பாலும் அதை வந்து எல்லாரும் இழுத்து வச்சு பேசல. என்ன காரணம்னா, அந்த Results வரல, கூடிய சீக்கிரம் வந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையில பெருசா யாருமே பேசல. ஆனா நாடாளுமன்ற அமர்வுகள்ல நாடாளுமன்ற உறுப்பினர் முஷரப் முதுநபீன் அவர்கள் ரொம்ப காட்டமாக இது தொடர்பாக வந்து பேசியிருந்தாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இம்ரான் மரூப் அவர்கள், அவரு அந்த மாவட்டத்துக்குரிய ஒரு எம்பி, அவரு வந்து கண்டனங்களை வந்து தெரிவிச்சது மாத்திரம் இல்லாம அவரும் நாடாளுமன்றத்துல இது தொடர்பாக வந்து பேசியிருந்தார். அந்த காணொலிகள் எல்லாம் போட்டோம்னா நமக்கு வந்து டைம் வந்து கூட போயிடும். இப்படி இருக்கிற பட்சத்துல றிசாட் பதியுதீன் அவர்கள், ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், இவங்க எல்லாருமே வந்து இந்த Results ஏன் நீங்க வந்து தடுத்து வச்சிருக்கீங்க, அந்த எழுபது பேரினுடைய Results மாத்திரம் ஏன் தடுத்து வச்சிருக்கீங்கன்னு பேசப்பட்டது. இதுக்கு இடையில ஒரு சில பேர் இது தொட்டும் தொடாமலும் இருந்த காரணம் என்னன்னா, அந்த Results நாளைக்கு வந்துரும், இன்னைக்கு வந்துரும், நாளைக்கு வந்துரும் அப்படிங்கிறதுக்கு காரணமாக மாத்திரம்தான். ஆனா இந்த Results பாருங்க, இவ்வளவு நாள் இழுபடும்னு யாருமே எதிர்பார்க்கல. போக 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 அந்த எழுபது மாணவிகளினுடைய அந்த மாணவர்களினுடைய அந்த அந்த மன உளைச்சலுக்கு வந்து ஒரு பெரிய காரணமாகிருச்சு இந்த விஷயம். என்னன்னா, அவங்கள எதிர்பார்த்தாங்க, ஓகே அந்த டைமுக்குள்ள நமக்கு வரல, ஒரு டூ டேஸ் கழிச்சு வந்துரும், இல்லைன்னா ஒரு த்ரீ டேஸ் கழிச்சு வந்துரும் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க வந்து கணித பிரிவுலையும் சயின்ஸ் பிரிவுலையும் வந்து பரீட்சை எழுதிய மாணவிகள். அந்த ஜாயிரா ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு இப்படி Results வந்து வெளியாகின உடனே பயோ சைட்ல, மெட் சைட்ல எல்லாமே, அதாவது வந்து மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு வந்து பார்த்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டிக்கு எல்லாமே வந்து நிறைய மாணவ மாணவிகள் வந்து தெரிவாகிறாங்க. அப்போ ஒரு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்ஸை வந்து நல்ல ஒரு விளைச்சலை தரக்கூடிய ஒரு பாடசாலை அந்த பாடசாலை. இப்ப இது வந்து ரொம்ப ரொம்ப ஆஹ் யோசிச்சு பண்ணிருக்காங்க, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. நேத்து கூட யாரோ கீழே கமெண்ட் பண்ணிருந்தீங்க, ஏ ரினோசா இவ்வளவு நடக்குது இதை பத்தி பேசல அப்படின்ட்டு. ஏன்னா இதுல உள்ள விஷயம் இதுதான். ஏன்னா இதை பேசி இதை அரசியலாக்கிறவும் கூடாது, மத பிரச்சனைக்குள்ளாயிரவும் கூடாது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. ஆனா இங்க ஒரு பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, இந்த பரீட்சை திணைக்களத்தினால ஒரு விஷயம் வந்து கொடுத்திருக்காங்க, காதுகளும் கைகளும் வந்து விளங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ஃபர்தா வந்து போட்டு போகும்பொழுது, ஆனா பாருங்க, நாங்க கூட அந்த எக்ஸாம் எழுதுற டைம்ல எங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகள் இருக்கவே இல்லை. இப்ப இப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வந்துட்டு இருக்கு. என்னன்னா டெக்னாலஜியினுடைய வளர்ச்சி. இப்போ வந்து ஏர்போர்ட்ஸை யூஸ் பண்ணலாம், ஹெட்ஃபோனை யூஸ் பண்ணலாம், வேற தொழில்நுட்ப கருவிகளை யூஸ் பண்ணி நமக்கு வந்து இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த பிரச்சனை ஒண்ணு இருக்கு கல்வி அமைச்சுக்கு, அப்படி ஒரு சிக்கலும் இருக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா காது தெரியணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப காதை வந்து நீங்க காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி சொன்னதுனால இந்த எழுபது மாணவர்கள் அறுபத்தெட்டு மாணவர்கள் ஏதோ போய் இன்னொரு ஷோலை எடுத்துட்டு வந்திருக்காங்க. எடிஷனலா ஷோலை எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஷோலை வந்து போட்டு எழுதியிருக்காங்க. அதுல ரெண்டு பேர் வந்து ஃபர்தாவை கலட்டி ஃபர்தாவை எப்படி ஷோல் மாதிரி போட்டு அப்படியும் எழுதியிருக்காங்க. அதே ஸ்கூல்ல இன்னொரு ஸ்கூல் கொஞ்சம் மாணவிகள் பத்து பேர் வந்து ஷோல் போட்டு எழுதியிருக்காங்க. ஆனா அவங்களுடைய Results வந்திருக்கு, இவங்களுடைய Results வந்து வரல. தொடர்பாக ரவுஃப் ஹக்கீம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நாடாளுமன்றத்துல ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக பேசும்பொழுது அவர் சொல்லியிருந்த விஷயம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த கிட்ட கேட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்களுடைய Results வந்து பாத்தீங்கன்னா வராதுன்னு நாங்க சொல்ல வரல, இடை அதாவது இடைநிறுத்தப்பட்டிருக்கு, இது வரும் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு. என்னன்னா இதுக்கு காரணம் இதுதான், இதுக்குள்ள வந்து மத வாதங்களோ இனவாதங்களோ சமூகத்துக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து எஜுகேஷன் அப்படின்னு வரும்பொழுது இது ஒரு ரூல்ஸுங்க. எக்ஸாம் எழுதும் பொழுது காது தெரியணும், ஏன்னா நான் முன்னாடி சொன்ன காரணத்துக்காகத்தான், மற்றபடி இதுல எந்த இஷ்யூவும் இல்லை, குயிக்கா அந்த Results வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுல என்ன பிரச்சனைனா, இந்த மாணவிகள் வந்து இந்த எக்ஸாமை வந்து எழுதிட்டு இருக்கும் பொழுது அந்த டைம்லயே வந்து சொல்லியிருக்காங்க இவங்களுடைய Results வராது அப்படிங்கிற மாதிரி. அந்த இந்த பரீட்சைக்குரிய அந்த பரீட்சார்த்திகளுக்குரிய பொறுப்பாளர் யாரோ போய் அங்க சொல்லியிருக்காங்க. இப்படி நிறைய இஷ்யூஸ் அங்க வந்து நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்களை எழுபது மாணவ மாணவிகளும் விசாரிக்க கூப்பிட்டுருக்காங்க, கொழும்புக்கு விசாரிக்க கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சு விசாரிச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் வரல. இதுல என்னன்னா ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்பாக இந்த இஷ்யூ வந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம பேசி பேசி முடிகிறதோட இங்க Results வந்துன்னா நம்ம விட்ட வார்த்தைகளெல்லாம் வந்து தப்பா போயிடும்னு. ஆனா இன்னைக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன், எதையுமே நம்ம ஒரு செய்தி வந்த உடனே அடிச்சு புடிச்சு தடால் புடால்னு பேசி குழப்பத்தை ஏற்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறது நான் வந்து எப்பவுமே நீங்க எங்களுடைய செய்தி ஊடகத்துல பாத்தீங்கன்னா சுட சுட செய்தியை தாரதை தாண்டி சில விஷயங்களை கொஞ்சம் ஆற வச்சு கொடுப்போம். என்னன்னா சில நேரங்களை உங்களுக்கு தெரியும், நாங்க வந்து சில நேரங்களை வார்த்தைகளை விட்டோன்னே நீங்க அப்படி சொல்லிட்டீங்க இப்படி சொல்லிட்டீங்கன்னு நிறைய பேர் வந்துருவீங்க. அதுக்கப்புறம் நீங்க திருகோணமலை மாணவிகளை வந்து இது பண்ணிட்டீங்க, கேலிக்கு உட்படுத்தி பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கொஞ்சம் பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. எங்களுக்கு அந்த விஷயம் தேவையில்ல. ஆனா இதுல என்னன்னா அந்த ரிசல்ட்ஸை குயிக்கா ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு ஒரே ஒரு நம்பிக்கையில தான் இதுல எல்லாரும் இருந்தாங்க. ஆனா இப்போ என்ன நடந்திருக்குன்னா எல்லாரும் இதை பத்தி பேசினது மாத்திரம் இல்லாம அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் றிசாட் பதியுதீன் அவர்கள் நேத்து அந்த பாடசாலைக்கு விஜயம் செஞ்சிருக்காங்க. விஜயம் செஞ்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த எழுபது மாணவ மாணவிகளுடைய கலந்துரையாடி, அந்த ஸ்கூல் அதிபர்களோட கலந்துரையாடி, மாணவர் டீச்சர்ஸோட எல்லாம் கலந்துரையாடி இந்த Results அடுத்த வாரத்துக்குள்ள வரணும், வரலைன்னா நாங்க இதுக்கு எதிராக பெரிய பிரச்சனை, அதாவது வந்து நாங்க போராட்டங்களை செய்வோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில அப்படி என்னன்னா ரொம்ப கவலைப்பட்டிருக்காரு. ஏன்னா சாய்ரா ஸ்கூல் மேல யாருக்கோ பெரிய ஒரு பொறாமை இருக்குங்க, இதுக்கு இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி இருக்குங்க, இதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இப்ப இதே விஷயத்த நான் இந்த விஷயம் தடுத்து நிறுத்தப்பட்டு ரெண்டு நாட்களுக்கு பிறகு வந்து ரொம்ப ஆவுன்னு நான் உங்ககிட்ட பேசியிருந்தா இது வந்து ஏன் உங்களுக்கு வாயை வச்சு சும்மா இருக்க தெரியாது, அவன் வார டைம்ல வரும் அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசியிருப்பீங்க. ஆனா பாருங்க, சில விஷயங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் சில சட்டத்திட்டங்களுக்கு அமைய இதாகும். ஆனா இந்த சட்டத்திட்டங்களுக்கு அமைய சில விஷயங்கள் நடக்கிற போது அதோட சம்பந்தப்பட்டவர்கள் வந்து ரொம்ப அவங்களுடைய மனம் வந்து ரொம்ப நொறுங்கி போயிருது. இப்ப அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பயோல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், மெட் சைட்ல அதாவது இன்ஜினியரிங்காக காத்துட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், அப்போ அப்படியான ஒரு டேலண்டடான ஸ்டூடெண்ட்ஸுக்கு இப்படி வர நடக்கும் பொழுது அவங்க நைட்டு ஃபுல்லா அவங்களுக்கு ஒரு ஏக்கமா இருக்கும். என்னடா Results வருமா வராதா, கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, இவ்வளோ ஒரு தடவை கஷ்டப்பட்டோமே, ஒரு வருஷத்துக்கு பத்து பேர் வரைக்குமே இந்த பயோ மெடிக்கல் ஃபீல்டுக்கும் அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் ஃபீல்டுக்கும் யூனிவர்சிட்டி தெரிவாராங்க அந்த ஸ்கூல்ல இருந்து, நமக்கு என்ன கதி நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்துட்டே இருக்கும். இப்போ இதுக்கு வந்து இது ஒரு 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 சமூகத்துக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ற ஒரு செயலாக வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பிரச்சனை. அதனாலதான் இப்போ இவ்வளவு நாள் இந்த பேசின முஷாரப் அவர்கள், ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், ஏனைய முஸ்லீம் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மௌரூஃப் அவர்கள்லாம் நிறைய குரல் கொடுத்துட்டாங்க. ஆனா றிசாட் பதியுதீன் அவர்கள் வந்து ரொம்பவே வந்து ஆஹ் கொஞ்சம் இறங்கி பேசியிருக்காரு. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, நான் நாங்களே இங்க வந்து நேரடியா பேசியிருக்கோம், ஆனா இது வந்து இதுக்கு பின்னாடி பல விஷயங்கள் நடந்திருக்குங்க அப்படின்னு பேசியிருக்காரு. ஏன்னா அவர் தமிழ்ல பேசினதுனால நான் வேற பேச இது பண்ணல. அவர் பேசின விஷயங்களை நான் ஒரு மூணு கட்ஸ் இருக்கு, ஃபுல்லா பாத்துட்டு வாங்களேன்.
சாஹிரா கல்லூரியிலே படித்த எழுபது மாணவிகளுடைய ஏ லெவல் சயின்ஸ் மேத்ஸ் மாணவர்களுடைய Results இதுவரை வரவில்லை. அவர்கள் மிக வேதனை அடைந்தவர்களாக, மன உளைச்சலுக்குட்பட்டவர்களாக அவர்களும் அந்த மாணவர்களும் பெற்றோர்களும் இருக்கிறார்கள். இன்று அவர்களை பார்ப்பதற்காக, கதைப்பதற்காக, நடந்த உண்மை விஷயங்களை அறிவதற்காக நான் வந்தேன். அவர்கள் சொல்லுவதை பார்க்கின்ற பொழுது திட்டமிட்டு இந்த சாஹிரா திருவண்ணாமலை பாடசாலை பத்து வருடங்களாக தொடர்ந்தேர்ச்சியாக பத்துக்கு மேற்பட்ட டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸை மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கும் இன்ஜினியர் ஃபேக்கல்ட்டிக்கும் அனுப்பி கொண்டிருக்கின்ற ஒரு பாடசாலை. எனவே இந்த பாடசாலை மீது கண் வைத்து குறிவைத்து இனவாத ரீதியாக இந்த மாணவர்களுடைய பரீட்சை பெறுபேறுகளை இல்லாமலாக்குவதற்காக சதி நடந்தது போல எனக்கு தெளிவாகிறது. ஏனென்றால் இந்த மாணவர்கள் எந்த தவறையும் செய்யவில்லை. அந்த பரீட்சை திணைக்களத்திலே சர்க்குலர் வாசிக்கப்பட்ட பொழுது காதையும் முகத்தையும் காட்டுமாறு கேட்ட பொழுது எல்லோரும் அங்கு சென்ற மாணவிகள் எழுபது மாணவிகள் ஃபர்தா அணிந்து சென்றிருக்கிறார்கள். அதில் அறுபத்தெட்டு மாணவிகள் ஷோல் கையிலே வைத்திருந்திருக்கிறார்கள். அறுபத்தெட்டு பேரும் ஃபர்தாவை கலத்திவிட்டு ஷோலை போட்டு அவர்கள் பரீட்சை திணைக்களத்திலே அந்த அதிகாரிகள் சொன்னது போல காதையும் முகத்தையும் காட்டிக்கொண்டுதான் எழுதியிருக்கிறார்கள். ரெண்டே ரெண்டு மாணவிகள் ஃபர்தா கொண்டு போகாமல் இருந்ததனால் அவர்கள் அதே ஃபர்தாவை முழுக்க கலற்றி அதை தலையிலே போட்டுக்கொண்டு காதை காட்டியவர்களாக அந்த ரெண்டு மாணவிகளும் எழுதியிருக்கிறார்கள். காதை முகத்தையும் காட்டியவர்களாக. அவ்வாறு இருக்கின்ற பொழுது மேலதிக அதிகா அதிகாரியாக பரீட்சை திணைக்களத்துக்கு வந்த அதிகாரி அவர் சொல்லியிருக்கிறார், உங்களுடைய பெறுபேறுகள் வருவது ஷுவர் இல்லை என்ற வார்த்தை அங்கு சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் அவர் அந்த சோலை போட்டுக்கொண்டு எழுதியிருந்த மாணவிகளை கூட அவர்களுடைய பரீட்சை எழுதுகின்ற நிலையத்திலே அவர்களுடைய அந்த பரீட்சை மாணவ மாணவிகளுடைய மனதை புண்படுத்துகின்ற மாதிரி பல முறை பேசியிருக்கிறார். எனவே அவ்வாறு நடந்த பிறகு எழுபது மாணவிகளுக்கும் பரீட்சை திணைக்களத்துக்கு வருமாறு, அதாவது பரீட்சை நடந்து சில காலங்களுக்கு பிறகு நீங்கள் தவறு விட்டிருக்கிறீர்கள், எனவே நீங்கள் அங்கு வருமாறு பரீட்சை திணைக்களத்துக்கு இன்குவாரிக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்ட பொழுது இந்த எழுபது மாணவிகளும் போக அங்கு தூரத்துக்கு செல்கிறார்கள் என்று இங்கு இருக்கின்ற அரசியல் பிரமுகர்கள் சொன்னதுக்கிணங்க மீண்டும் இந்த மாவட்டத்துக்கு வந்து ஒரு ஒரு சில அதிகாரிகள் வந்து விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். விசாரணை மண்டபத்துக்குள்ளே எழுபது மாணவிகளையும் வைத்து அவர்களே இவ்வாறு இந்த நீங்கள் அந்த சட்டத்துக்கிணங்க தவறு விட்டிருக்கிறீர்கள், தவறு என்றால் அதாவது காதையும் முகத்தையும் காட்ட மறுத்ததுதான் மறுத்திருக்கிறீர்கள் என்று அபாண்டத்தை சொல்லி அந்த சர்க்குலரிலே உள்ள அந்த விஷயத்தை நீங்கள் தவறு செய்ததாகத்தான் உங்களுக்கு இன்குவாரி நடக்கிறது என்று சொல்லி விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார். அதாவது அந்த மாணவிகள் தவறு செய்தார்கள் என்று எழுதி தருமாறு கேட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த மாணவிகள் சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் தவறு செய்யவில்லை, இவ்வாறான குற்றச்சாட்டு பிழையானது என்று எழுதி அவர்களுடைய கையொப்பத்தை இட்ட பிறகு மீண்டும் சொல்லியிருக்கிறார் வந்த அதிகாரி, நீங்கள் எழுத வேண்டும், பரீட்சை ஆணையாளர் என்ன முடிவை எடுப்பாரோ அதற்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம் என்று எழுதுங்கள் என்று. அதற்கு மாணவிகள் மற மாணவிகள் மறுத்த பொழுது இவ்வாறு நீங்கள் எழுதாவிட்டால் உங்களுடைய பெறுபேறுகள் வராது, எனவே நீங்கள் எழுத வேண்டும் என்று பயமுறுத்தி இருக்கிறார். அதன் பிறகு அந்த மாணவிகள் எல்லோரும் திரும்ப சைன் பண்ணிய மாணவிகள் அவ்வாறு பரீட்சை ஆணையாளர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதற்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம் என்று எழுதி கொடுத்து அனுப்பியிருக்கிறார்கள். இவர்களுடைய எல்லா மாணவிகளுடைய நிலைப்பாடும் நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை, ஆனால் இவ்வாறான ஒரு பொய் குற்றச்சாட்டு வந்திருக்கிறது, எனவே பரீட்சை ஆணையாளர் நியாயமாக நடந்து கொள்வார், எங்களுடைய பெருபேர் வந்து சேரும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு தான் அவ்வாறு அந்த வந்த அதிகாரிகள் சொன்னதை கேட்டு எழுதி கொடுத்திருக்கிறார்கள். எனவே இன்று வரை அந்த மாணவிகள் எழுபது பேருடைய பரீட்சை பெறுபேரும் வரவில்லை. ஆனால் அதே மண்டபத்துக்குள்ளே இன்னும் பத்து முஸ்லிம் மாணவிகள் பர்தா, அதாவது இந்த மாணவிகளைப் போல சோல் போட்டுக்கொண்டு எழுதியிருக்கிறார்கள். அந்த மாணவிகள் வேறொரு பாடசாலை, ஜாயிரா பாடசாலை அல்ல, அந்த மாணவிகள் பத்து பேருடைய பெறுபேறுகளும் வந்திருக்கிறது. இந்த எழுபது முஸ்லிம் மாணவிகளுடைய பெறுபேறும் வரவில்லை. ஏனென்றால் இந்த பாடசாலையில் இருந்துதான் அதிகமானவர்கள் தொடர்ந்தேர்ச்சியாக கடந்த பத்து வருடங்களாக மெடிக்கல் ஃபேக்கல்டிக்கு, இன்ஜினியர் ஃபேக்கல்டிக்கு போய்கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த பாடசாலை மாணவிகளின் மீது, மாணவர்கள் மீது கண் வைத்து இந்த மாணவர்கள் பல்கலைக்கழகம் செல்லக்கூடாது என்பதற்காக திட்டமிட்ட ஒரு சதியாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். பரீட்சை ஆணையாளர் வழங்க வேண்டும். இப்பொழுது நான் பரீட்சை பிரதி ஆணையாளர் ஸ்போக் பர்சனோடு நான் பேசினேன். அவர் சொன்னார், அடுத்த வாரத்துக்குள்ளே பெறுபேறுகளை தருவோம் என்று. அடுத்த வாரத்துக்குள்ளே பெறுபேறுகள் கிடைக்கவில்லை என்றால் இது ஒரு பெரிய அநியாயம். இந்த அநியாயத்துக்கு எதிராக பாராளுமன்றத்துக்குள்ளும் வெளியிலும் அல்லது நீதிமன்றத்தின் ஊடாகவோ இந்த மாணவர்களுக்கு நியாயம் பெற்றுக் கொடுக்க எங்களாலான முயற்சிகளை முன்னெடுப்போம்.
அதாவது நீங்க வந்து தவறு செஞ்சிட்டீங்கன்னு லெட்டர் எழுதி கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கூட கேட்டிருக்காங்க. இப்ப இவங்க என்னதான் மிஸ்டேக் பண்ணாங்க? ஐயோ, காதெல்லாம் காட்டி பர்தாவை போட்டு வந்தது ஒரு தப்பா? எங்களுடைய கல்ச்சர் அதை நாங்க பின்பற்றதானே வேறும். இதுக்கு முன்பா முன்பாக சண்முகா ஸ்கூல்ல என்ன நடந்துச்சு? இதுவங்க இந்த அவங்க அவங்களுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்குல்ல, அந்த கல்ச்சர்ல வந்து வந்து தலை போடக்கூடாது. பாருங்க, இது பெண்கள் வந்து ஸ்கார்ஃபை போட்டு வர்றாங்க, பர்தா போட்டு வருவாங்க, அதுக்கு அவங்க பார்த்து எழுதிருவாங்க, காப்பி பண்ணிடுவாங்க, பிட்டு அடிச்சு எழுதிருவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்கக்கூடாது. அதுக்கு தான் அத்தனை அதிகாரிகளை வந்து நீங்க ஹால்ல நிறுத்தி வச்சிருக்கீங்கல்ல. அப்போ ஏன் இது வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றது வந்து அவங்க ஏதோ கொலை பண்ண மாதிரி கல்வி அமைச்சு இப்படி ஒரு இது பண்ணிருக்கு. சுசில் பிரேமஜெயந்த அவர்கள் வந்து அவர்களுக்கு பின்பாக அவர்கள் இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு, பரீட்சை திணைக்களம் இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அப்ப அதுவே றிசாட் பதியுதீன் அவர்கள் லாஸ்ட் கட்ல சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அதோட இன்னொரு பத்து பேர் வந்து எழுதிட்டு போயிருக்காங்க, அவங்களுக்கு எப்படி Results வரும், நீங்க அப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஏன்னா அவர் பேசினது எல்லாமே ரொம்ப ரைட்டான ஒரு விஷயம், ராங் இல்லை இங்க. இப்போ இதுல என்ன விஷயம்னா, இப்போ முப்பத்தோராம் தேதியில இருந்து இன்னைக்கு டைமை பாருங்க, கணக்கு பாருங்க, எத்தனை நாட்கள் போயிருக்கு. ஸோ இன்னும் இன்னும் நீங்க இழுத்து அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா இது வந்து ஒரு சமூகத்துக்கு இடையிலான பிரச்சனையாக இது மாறிடும். அதனால பரீட்சை திணைக்களம் பார்த்து அந்த மாணவி மாணவிகளுடைய மாணவர்களுடைய அந்த பெறுபேறுகளை வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு அது ஒரு இதாகணும். ஏன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு நைட்டும் வந்து நிம்மதி இல்லாத ஒரு உறக்கமா இருக்கும். என்னடா இப்படி ஆயிடுச்சு, எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு பரீட்சைகள் எழுதியிருப்பாங்க. நீங்க அசால்ட்டா போய் இடைநிறுத்திட்டீங்க அப்படின்னா பெரிய வேற காரணங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, வேற வேற காரணங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல பார்த்து அடிச்சு ஏதாச்சும் ஒரு மொபைலையோ இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒரு டெக்னிக்கல் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டோ இல்லைன்னா எக்யூப்மெண்ட்டோ யூஸ் பண்ணி ஆஹ் எழுதியிருந்தாலும் பிரச்சனை இல்லை, தப்புன்னு சொல்லலாம். எதுவுமே இல்லாம அது தலையை வந்து மறைச்சு எழுதினது அப்படின்றதுக்காகலாம் பண்ணுறது வந்து நம்ம நாடு வந்து ஒரு வேற ஒரு ரூட்ல போயிட்டு இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஸோ நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இது வரைக்கும் நீங்க ட்ரை பண்ணி பேசிட்டு தான் இருக்கீங்க. இன்னும் இன்னும் இந்த Results தொடர்பாக தொடர்பாக நீங்க பேசி குயிக்கா பரீட்சை திணைக்களத்துக்கு வந்து அறிவுறுத்தல் கொடுத்து இது தொடர்பான Results வந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அதை பெற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதனூடாக சிஜிசி டாக் ஷாப் வாயிலாக நாங்க வந்து கேட்டுக்க விரும்புறோம். அது மாத்திரம்தான் நான் இன்னைக்கு இந்த காணொலியில சொல்றேன். அதோட பாத்தீங்கன்னா ஆஹ் அரசாட்சி அரசியல் அப்படிங்கிறது, ஆட்சி கதிரி அப்படிங்கிறது யாருக்கு பிடிக்காது. அரசியல் அரசியலினுடைய சுவையை கண்டா அதுக்கப்புறம் அதை விட்டு போக முடியாது. அது ஒரு டேஸ்ட். இந்தியாவினுடைய பிரதமராக மூன்றாவது தடவையாகவும் களத்தில் குதித்திருக்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ நரேந்திர மோடி அவர்களினுடைய பதவி ஏற்பு விழா நேற்று டெல்லியில வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக எட்டாயிரம் பேர் வரைக்கும் போயிருக்காங்க. இதுல என்னன்னா ராஷ்டிரபதி பவன், அதாவது ஜனாதிபதி மாளிகையில வந்து நடந்திருந்தது. இதுல ரொம்ப ஹைலைட்டான விஷயம், இலங்கை ஜனாதிபதி அங்க போயிருந்தாரு. அவர் கூட ஒரு ஆறு பேர் போயிருந்தாங்க. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அவருக்குரிய ஒரு அழகான வரவேற்பு கொடுக்கப்பட்டிருந்தது. மோடி அவர்களினுடைய ஜனாதிபதி அவர்களுடைய பதாகைகள் வந்து அங்கே இங்க தொங்க விடப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் இராப்போசனம் கொடுத்திருந்தார் மோடி அவர்கள். அதோட மோடிக்கு பக்கத்துல வந்து சேர் போட்டு கொடுக்கப்பட்டிருந்தது ரணில் அவர்களுக்கு. எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் மோடி அவர்கள் இலங்கைக்கு வர்றாரு அப்படின்னு சொல்லப்படுது. அங்க அம்பானி, அதானி உட்பட ரஜினிகாந்த் அப்படி இப்படின்னு ஷாருக் கான் அப்படின்னு சொல்லிட்டு பாலிவுட் நட்சத்திரங்கள் பங்கு கொண்டிருக்காங்க. இப்படி நேபாள பிரதமர், பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா, இப்படி நிறைய பேர் வந்து அவருடைய பதவியேற்பு விழால வந்து கலந்து கொண்டிருக்காங்க. ஆகஸ்ட் மாதம் மோடி அவர்கள் வர்றாருன்னு அப்படின்னா ஏதோ ஒரு காரணமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம நாட்டுல வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இவ்வளவுதான் நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொண்டு வந்தது. மற்றபடி என்னன்னா, இந்த ரிசல்ட் சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்க? லேட்டாகி தான் பேசியிருக்கேனா அப்படின்னு நீங்க கேட்டா, நம்ம லேட்டாகி தான் பேசியிருக்கேன், காரணத்தோட தான் பேசியிருக்கேன்னு சொல்ல வரேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.